பகலில பார்க்கவும் முடியுமா?
நட்சத்திரத்தை பட்ட பகலில் பார்க்கவும் முடியுமா? சூரியன் கூட மொட்டை இரவுல பேசவும் முடியுமா? சாதி மதமின்றி காதல் நெஞ்சங்களை பிரிக்கவும் முடியுமா? பிரிச்சா வேதனை தெரியுமா? இளைஞர் வேதனை புரியுமா? நட்சத்திரத்தை பட்ட பகலில் பார்க்கவும் முடியுமா? உண்மையான காதலுக்கு கடைசி வர பிரிவில்லையே, பொய்யான காதலுக்கு பாட்டாயில துணவல்லையே.
உண்மையான காதலுக்கு கடைசி வர பிரிவில்லை, பொய்யான காதலுக்கு பாட்டாயில் துணை வலை.
உன்னை பார்க்க வந்த நேரம் நொப்பங்கார இருந்தானே, என்ன செய்ய போறானோ கையடிக்க வாரானோ. நட்சத்திரத்தை பட்ட பகலில பார்க்கவும் முடியுமா? அந்த சூரியன் கூட மொட்டை இரவுல பேசவும் முடியுமா? வானத்தில நிலவு வரும், மானாமதுரை பையாத்து தண்ணி வரும். வானத்தில நிலவு வரும், மானாமதுரை வையாத்து தண்ணி வரும். வாழ உழுவ சேர்ந்து வரும், நான் வள விரிச்சா கூட வரும். சாதி சனம் பிரிச்சால் என்ன, சாதி மதம் வெறுத்தால் என்ன? நிலவா நான் வருவேன் முண்டமாக படுத்திருடி. நட்சத்திரத்தை பட்ட பகலில பார்க்கவும் முடியுமா? குச்சு குச்சு ரக்கமா என்ன வேணும், கூட ஜாலி ரக்கமா சும்ப வேணும். சட சொல்லி குவலையே இந்த ஜாதி ஜனா இது தொங்கலையே. குச்சு குச்சு ரக்கமா வர மாட்டேன், கொஞ்சம் பேச பொண்ணு பொண்ணு தர மாட்டேன். நட்சத்திரத்தை பட்ட பகலில பார்க்கவும் முடியுமா? அந்த சூரியன் கூட மொட்டை இரவுல பேசவும் முடியுமா? சாதி மதமின்றி காதல் நெஞ்சங்களை பிரிக்கவும் முடியுமா? பிரிச்சா காதல்ல தோல்வியற்றி மசுறு வளர்க்கிற ஆம்பள வேதனை பொம்பளை பிள்ளைக்கு தெரியுமா?
வேதனை தெரியுமா?
யாருமே காதல் பண்ணல, பூரா அரேஞ்ச் மேரேஜா? What bro? இருக்க இருக்க கூட்டம் ரொம்ப சுருங்குது. இது எதில் போய் முடியுதுன்னு நான் எண்ணி பார்க்க யாருமே இல்லை. அதுக்கு அறுக்குடா டீ வைக்கிற.
அவன் தவிச்சு போனானே, அவன் டயர்டாகி டயர்டாகி ஒரு டீ குடிக்கிற அளவுக்கு ஆகிப்போச்சு விதி. இந்த பொம்பளையால் லேசாக கொஞ்சம் பிறண்டு படுக்கலாமாத்தா? ஒரு ரெண்டு இன்ச்சு பிறண்டு படுங்க மேடம். அப்படியே இருந்தீங்கன்னா ஈரத்துக்கு அதுக்கும் சேலையில் கரையாம வச்சிடும். நான் சந்திக்காத சாமியாரே கிடையாது இந்த உலகத்திலே.
அப்படி சொல்லுனே.
வள்ளி திருமண நாடகத்தில் வள்ளிகளுக்கான தர்க்கத்தை உண்டு பண்ணி ஒட்டுமொத்த நாடக உறவுகளை திரும்பி பார்க்க வைத்தவர் யார் என்றால் வரிச்சூர் பழனியப்பனை சந்திச்ச வேணாம்.
அவர் செத்து போயிட்டாருண்ணே.
இந்த வந்துட்டாங்கல்ல, கேதஞ்சொல்ல நடந்தே வந்துட்டேன்ல, பஸ்ஸில் கூட வரலையே, நடந்தே வந்துட்டேன். புதுக்கோட்டை எங்க அண்ணே முத்தப்பா நாரதரை சந்திச்சவன்.
அவரும் செத்து போயிட்டாருண்ணே.
இந்த நொண்டி அடிச்சுட்டே வந்துட்டேன். தம்பி சொல்லி கையை தூக்குறதுக்குள்ள கம்பு கூட்டில் நெய் பந்த ஏந்திரி என்ன. அள்ளி நகரம் ஆதிநாராயணனை சந்திச்சவன்.
அவரும் செத்துட்டாருண்ணே.
எவனையுமே பொழைக்க விட மாட்டாங்க. அப்படியே எந்திரிச்சாலும் கட்டைகிட்ட அடிச்சு கொள்வான்டா அவன். மதுரை அஞ்சரை கட்ட ஆறுமுகத்தை சந்திச்சவன். அப்பாடா சித்தப்பா நல்லா இருக்கணும்.
அவரும் செத்துட்டாருண்ணே.
நீ நாடகத்துக்கு வந்தே கேதம் சொல்ல வந்தீங்க வாடா. குனிவேன் ரெண்டு அலசலசி அரைகிறேன். இப்ப நான் சொல்ற ஆளை மாட்டிக்கிறவே எல்லாருமே. கோதமங்கலம் முத்துச்சிற்பியை சந்திச்சவன்.
அவர் சிங்கப்பூர், அமெரிக்கா, மலேசியா, துபாய்னு பாடிக்கிட்டு இருக்காருண்ணே.
அவன் நல்லவன். நான் டேலே நான் நாடகத்துக்கு வந்து இருபத்தொரு வருஷம் ஆச்சுடா. இந்த இருபத்தோரு வருஷத்தில் மாதம் முப்பது நாடகம் எனக்கு. அதில் இருபத்தஞ்சு நாள் ஒரு நாரதரை சந்திக்கிறதுன்னா நான் சந்திப்பேன். இருபத்தஞ்சு நாள் ஒரே ஒரு நாரதரை சந்திப்பேன். அது யாருன்னா எங்கள் அண்ணன் கோதமங்கலம் முத்துச்சிரிப்பு தான்டா.
சூப்பர்ண்ணே.
பாட்டு பாடுன்னா அந்த பாக்ஸ்லாம் புகையும். இந்த பாக்ஸ் இல்லை, மைசெட் பாக்ஸ். அவன் செட்ட காலத்தை பார்க்குறான்டா, வேற எதுவும் வந்து தொலைச்சிட்டாயன்.
புகைய
அப்படி ஒரு குரலும் படைச்ச எங்கள் அண்ணன், குரல் வளம் படைச்ச எங்கள் அண்ணன் இன்னும் சினிமாவில் பாடி நல்லா இருக்கணும். அவன் பிறந்த நேரம் டெய்லி வாட்ஸ்அப் கால் பண்ணுறேன், துபாயில் இருக்கேன், ஹாங்காங்கில் இருக்கேன், சிங்கப்பூரில் இருக்கேன்றேன். நான் இன்னும் இந்த திருச்சி ஏர்போர்ட்டை தாண்ட முடியலையாடா. எப்படி தாண்டுவேன்? ஏமே காலே தூதே ஏமகண்டேன். நாலு பேரும் நாக்காளி அரைஞ்சது மாதிரி இருந்தால் விளங்க மாட்டா. பத்தாவதுக்கு குபேரன். இப்போ வந்த நாரதர்
அண்ணே, இதானே டெஸ்ட்.
வண்டி வீசி கனகத்தில் பாட்டு பாடும் சாமியாரையா.
அண்ணன் ராகத்துல பாடுது.
பாட்டே முடிஞ்சு முண்டை.
பாட்டே முடிஞ்சிருச்சா?
பாட்டே அப்படித்தானடா.
இருக்கும் இடத்தை விட்டு
இருக்கும் இடத்துல பிரச்சனையா? உங்க வீட்டுல கரையா இல்லையா?
இருக்கும் இடத்தை விட்டு இல்லாத இடம் தேடி எங்கெங்கோ அழகிறான் ஞான தங்கமே இவன் ஏது மாதிரி யாரடி ஞான தங்கமே. நெஞ்சிலே நஞ்சை வைத்து நாவிலே அன்பை வைத்து
நெஞ்சிலே நஞ்சை வைத்து நாவிலே அன்பை வைத்து
நல்லவன் போல் நடிப்பான் ஞான தங்கமே இவன் நாணயம் என்ன என்பேன் ஞான தங்கமே ஞான தங்கமே.
இப்போ ஏலே, நான் வந்ததுக்குள்ளே ஏழு சுத்தி சுத்திட்டியாடா. இந்த சுத்த நீ ஸ்ரீரங்க கோயிலில் சுத்தி இருந்தாலும் புண்ணியம் கிடைக்கும். சோ வணக்கம் வணக்கம்.
நான் கேட்கலையே உங்கள்கிட்ட.
கேக்கு இல்லை, லட்டு இருக்கு வாங்கிட்டு போறியா?
லட்டா
ரஸ்க்கு கம்பெனி சும்மா கிடையாது. பூரா என்னோட பயலுக்கு தான், என்னோட புள்ளிங்கோ.
ரசுக்கு கம்பி அப்படியா?
ஆய் புள்ளிங்கோ.
தாய் யார் யாருன்னு கேட்ட சொல்லியா? யார் யா நீ?
ஏன் தடுப்பூசி போட போறியா?
ஏன் தடுப்பூசி போடுமா? அப்ப நீ என்ன கொரோனா நிலையத்தில் இருக்கிற நோயாளியா நீ?
என்ன உனக்கு மடு அல்லதையா?
அல்லு அல்லுதா?
காலா காலா காலா.
யாருன்னு கேட்டேன் உங்களை.
அம்மாவோட புருஷன் தான் எனக்கு அப்பா,
உலகத்தில் தெரியாத உலகத்தை வித்தியாசமான சொன்ன ஒரு ஆள் மட்டும்தான்.
அப்பாவோட பொண்டாட்டி தான் எங்கள் அம்மா,
தாய் அதுதான் எல்லாருக்கும் தெரியும். அப்ப அப்புறம் ஆத்தாலும் ஒன்று தானே.
அம்மாவோட சின்னம்மாவை தான் எனக்கு சின்னம்மா,
அம்மாவுடைய சின்னம்மா உனக்கு எப்படி சின்னம்மா ஆயா இல்லையா?
ஆயாவோட ஆயா தான் எனக்கு ஆயா. லேசா லூசு குடிக்குமே,
பூசி பிடிக்குதா?
எத்தனை பேர்த்த லூஸ் ஆகிட்டு போயிருக்கேன் நீ.
நீங்க யாருன்னு கேட்டேன் உங்களை நான்.
நான் பிறக்கிறதுக்கு முன்னாடி பிறந்தவன் தான் எங்கள் அண்ணன்.
டேய்,
அண்ணன் பிறக்கிறதுக்கு முன்னாடி பிறந்தவர் தான் என் தாய் மாமே.
அண்ணன் பிறக்கிறதுக்கு முன்னாடி பிறந்தவர் தாய் மாமானா?
அம்மாவோட பிறந்தவர்.
அப்படி சொல்லு. நீ சோத்த தானே திங்கிற,
அம்மாவுக்கு முன்னாடி பிறந்ததே அவ அம்மா.
எப்படி அவங்க அம்மாங்கிற
அவங்க அம்மாவுக்கு பின்னாடி பிறந்ததே பெரியாஸ்பத்திரி.
அதுதான் சிரிக்கேங்க. என்ன பண்றது?
உன்னைய லூஸ், உன்னை மெண்டலாக்கி உன்னை.
நீங்க சொன்னது எவ்வளோ சந்தோஷம், எவ்வளோ கருத்துங்க.
அம்மாவோட மாடு தான் கடமாடு,
டேய்,
அப்பாவோட மாடு தான் காளை மாடு.
நான் இப்போ நான் கேட்டது சரியா தெரியுதா உங்களுக்கு?
என்ன ஐடியா?
நீங்க யாருன்னு கேட்டேன்.
நீங்க யாருன்னு கேட்டதுக்கு தான் கோவிந்தராஜு பொண்டாட்டி பாவாடை அவுத்து நின்றது.
டேய், ஆடா நாசம், ஐயோ கடவுளே.
கடை உள்ளே அப்படின்னு சொல்லும் போது கடைக்கு உள்ளே போகும்போதே பிராந்தி கடை பாட்டில் உடஞ்சி எங்கள் ஐயாவை தொடையில் ஊற்றுனது.
தம்பி தம்பி, நீங்க யாருன்னு கேட்குற உங்களை நான்.
நீங்கள் யாருன்னு கேட்டுதான் தாலுகா ஆஃபீஸில் பிரச்சனை வந்தது.
ஐயா உன் பேர் என்னய்யா?
ஐயாவோட பேர் தான் முனியாண்டி.
உன் பேர் முனியாண்டியா?
எங்க ஐயாவோட பேர் தானே கேட்டேன்.
இந்த ஐயாவுடைய பெயரை கேட்டேன்.
இந்த ஐயாவோட பேர் தான் இந்த ஐயா.
இந்த ஐயாவா? ஆடா சும். உன்னுடைய பெயர் என்னய்யா?
உன்னுடைய பெயர் உங்களுடைய பேர் தானே?
டேய், நான் உன்னுடைய பெயரை கேட்கிறேன்.
ஏன் பேர் எதுக்கு ஏன்ட்டு கேட்குறிய?
அப்புறம் உன்ட்ட கேட்குமாங்க எப்பவும்.
விளக்காத்தனமா?
விளங்காத்தனவன் இருந்தாடா. யாரை கேட்குற விளங்காத்தனவனு?
பேரு வச்சது எங்க அப்பா.
சாரி
அப்பாவுக்கு பேர் வச்சது அவங்க அப்பா.
அம்மா, அதான் தெரியுமா, ஊருக்கே தெரியுமே.
அவங்க அப்பாவுக்கு பேர் வச்சது இவங்க அப்பா.
யாரப்பா?
அவங்க அப்பா தான்.
யார் இவங்க அப்பனா யாருங்கிறேன்?
இவங்க அப்பா இருக்கார்ல, இவங்க அப்பாவும் அவங்க அப்பாவும் கூட பிறந்தவங்க.
இவங்க அப்பனா யாரு? எந்த அப்பா? எந்த அப்பா சொல்ற?
அவங்க அப்பாவோட மச்சான் தான் இவங்க மச்சானோட மச்சான்.
ஏய் டாய், சும்மா சொல்லிக்கிட்டு
அப்பாவோட பேரா?
உன்னுடைய பேரை கேட்குறேன்.
என் பேர்.
ஆமா.
என் பேரு என்னன்னு கேட்குறீல்ல?
ம்,
ஏ அது இல்லை, கப்ளிங் கோசா இல்லை, கதைக்கு பேர்ரா புத்ரு பாட் புத்ரு டாமி கரடி
உன்னுடைய பெயரை சொல்லுங்க.
மாட்டு வண்டி கட்டியே எங்க கிழவே மயிலக்கால ரெண்டு ஊட்டிய அங்கே கனத்த நல்ல நெல்லு மூட பாறை ஏத்தி எங்க அலிமுனியனுக்கு வளர்த்த காரி மாடு ரெண்டு ஊட்டி விராலிமலையிலேருந்து ரெண்டு கிலோமீட்டர் தூரத்தில் இருக்கு எங்க குலசாமி நொண்டி முனியாண்டி.
யோசிக்கிறேன் யோசிக்கிறேன் யோசிக்கிறேன்.
யோசிக்கல, அருள் பிடிக்குது.
யோ ஆறுல வருதாம்ல, ஆறுல
மானாமதுரை சீமையிலிருந்து இருபத்தி ரெண்டாயிரம் வண்டி பூட்டி
இருபத்தி இரண்டாயிரம் வண்டிகள் மாடு.
நாற்பத்தி நாலாயிரம் ஆடு.
கரெக்டாக வர சொச்சோல் கரெக்டாக வர சொல்லுறாங்க. அப்போ தான் சரியாக சொல்லப்படணும். இல்லைன்னு சொல்ல தெரியாதுண்ணே.
விராலிமலைக்கு மாட்டை பத்தி வாராரு.
இவர் யார் யாது
டேய் வாடாடா. அவர் என்ன கேட்டாரு? நீ என்னடா தேடி விளையாட அரைச்சு விராலி மலை மானாமதுரை போய் சொத்து எடுத்து உருட்டியே அடிதான்.
தம்பி?
என்னடா கேட்டாரு?
இவர் யார் தம்பி? இவர் யார் யாது?
அவர்தான்
அண்ணே யாரு? அண்ணே யாரு?
நான் உங்களுக்கு அண்ணனா?
நான் உங்களுக்கு தம்பியா?
என்னை பார்க்கும்போது யார் மாதிரி தெரியுது? வாயை அடி கூட கொடுத்தீங்கன்னா மாட்டிக்கிறவேன். என்னை பார்க்கும்போது யார் மாதிரி தெரியுது?
என்ன பார்க்கும்போது யார் மாதிரி தெரியுது?
உன்னை சாதாரண மனிதனா தெரியுது.
உங்களைய பார்க்கும்போது ஒன்றும் அப்படி தெரியலையே, மனுஷன் மாதிரி தெரியலேன்னு.
என்ன தெரியல? அப்புறம் வேற மாதிரி எது மாதிரி தெரியுது?
வேற மாதிரி என்ன குபேரே மாதிரியே.
பேசு. தாய் குபேரனா?
தப்பு.
தப்பு தப்பா?
ஒரு சாமியாரை போய் நீ வந்து குபேரன்னு கேட்டது தப்பு.
வேற என்ன கேட்கணும்? வேற சொல்ல போறான் பாரு.
பிள்ளையார்
டேய்
தும்பிக்கை இருக்குமே நடுவில் தொங்குதா?
இந்தா கலட்டி வச்சிருக்காப்புல கடுக்குது.
தம்பி, உங்க பேரை சொல்லுங்க நீங்க.
விராலிமலைக்கு வராக
விராலி மலைக்கு தாண்டா வருவாங்க. அப்புறம் நான் பள்ளி மலைக்கு போ இங்கே உள்ளவங்க என்னடா ராதா. சாமி இருங்க வாரேன்.
சொல்லுப்பா.
இல்லை நீங்க சொல்லுங்க. நீ சொல்ற
மாட்டு வண்டியை பத்தி வாராரு.
மாட்டு வண்டி இந்த காலத்துல எதிரா மாட்டு வண்டி ராதா.
ஏலே அந்த காலத்தில் சொல்ல வரேன், மூக்காந்திர அந்த சம்பளம் வேணுமா நம்மடா
ஐயோ அண்ணன் வேணுமுனே.
ஆ சும்மா நிற்கணும் வாயை பொத்திக்கிட்டு.
சரி
உனக்கு பேமெண்ட்டு?
ஏ ஏன் நான் வாயை பொத்தணும் கிடையாது.
ஐயோ இப்போ நீங்களும் வாயை பத்திக்கிறோம்.
பேரை சொல்லு.
மாட்டு வண்டியை பத்தி வரும்போது விராலிமலை கிட்ட மாடு வெறிக்குது.
சரி, எதுக்கு வெறிக்குது?
வெறிச்ச மாடு போயிருச்சப்போ அந்த மான்
டாய் ஏண்டா விரால் மலை வெறிச்ச கூட அந்த மடம் போயிருச்சா? அந்த மானு போயிருச்சான். ம் ம்
மாடு சென்னைக்கா காளை மாடு ப்ரோ.
ஆமாம், வண்டி மாடை பூட்டுறதுல வந்து அது காளை மாடு தானே.
செக்ஸ் வேற பேசுறான்டா.
ம்
அந்த மானு போன மாடு நம்ம சொந்த மாட்டை காணா முன்னும்
டேய் மாடு பெருச்சது சரி, அந்த மாடு போனது சரி, இப்போ என்ன சொந்த மாடுக்கு வந்த எதில் கொட்டி எக்கடா சேர்க்கிறாரா? அதான் ஏற்கனவே ரார்தர் லூஸ் ஆகிட மாதிரியே
அந்த மானு போகிற மானு இந்த சொந்த மானு. ம்
கெடுத்து விட்டியாடா நாரதனே. சாமி நீங்க கவலைப்படாதீங்க சொல்லிடுவேன்.
இல்லை பரவாயில்ல பரவாயில்ல ரெண்டு
மாட்டை திருப்பி வாராக. விராலிமலையிலேருந்து மூணு கிலோமீட்டர் தூரத்தில் நொண்டி முனி
ஐயோ ஐயோ
வந்து மாட்டு வண்டியை அவுத்துட்டு போய் பார்க்கும்போது சாமியை காணா.
தூக்கிட்டாங்கடா. நான்
சாமியை காணா முன்னு ஊரே சாமி ஆடுது. எங்க கிழவிக்கு சாமி இறங்கி ஆத்தா ஆடி ஆத்தா நம்ம சாமி இங்கே இருக்குன்னு கல்லை கட்டி பிடிச்சி உருள்றா.
கிளவி ஜாக்கெட் போட்டிருந்தால
ஏலே கல்லை அலசிட்டு பார்க்குறாங்க, அது சாமி இல்லை மயிலு கல்.
ஆட ஏமாத்திட்டாங்கய்யா.
திருச்சி ஒரு கிலோமீட்டர்னு போட்டிருக்கு.
இங்கே விராலிமலையிலேருந்து திருச்சி ஒரு கிலோமீட்ரு.
கல்லை புரட்டி ஊன்றாங்க கேரளா நாற்பத்தி மூணு கிலோமீட்டர்.
ஆத்தி கொண்டுட்டேன் சாமி. நீங்க லூஸ் ஆயிருவே கொஞ்சம் பொறுக்கு.
நான் லூஸ் ஆகலை, உங்களெல்லாம் லூஸ் ஆகிக்கிட்டு இருக்கிறேன். அவங்க சொல்றதுக்கெல்லாம் சிரிக்கிறீங்க பாருங்க.
சாமி இறங்கி சொன்னா அது நெடுஞ்சாலத்துறை பிரச்சனை, கல்லை மாத்தி ஊண்டிட்டாங்க.
இப்போ உங்களை தான் போட்டு விட போற.
ம் நெடுஞ்சாலத்துறை பிரச்சனை.
ஒரு வழியா சாமியை பார்த்து ஆத்தா ஆடி நம்ம சாமி இங்க இருக்குன்னு ஏழடி உயரத்துல நிக்கிற அந்த நொண்டி முனி
ஆ ம்
ஏன்டா விருக்கு விருக்குன்னு தூக்கி போடுற?
அது என்னன்னு பார்க்கும்போது உடஞ்ச போஸ்ட் மரம்.
ஆத்தி இதை பண்ணிட்டால உடஞ்ச போச்சு.
திருப்பி சாமியை கண்டுபிடிச்சாச்சு.
ம்
சுத்தம் பண்ணி பொங்க பானையை தேடும் போது பானையை மறந்துட்டாங்க.
அட பாவியலா, சாமியை தேடிட்டு பொங்க பண்ண.
ஏண்டா இருபத்தி ரெண்டாயிரம் மாட்டு வண்டி வரும்போது இருபத்தி ரெண்டாயிரம் பேர் வரணும். ஒருத்தனு கூட யாவும் இல்லை பானை எடுத்துக்கிட்டு வரணும்னு.
நீ வாங்கு நான் வாங்குன்னு மறந்துட்டாங்க.
சரி சாமி,
பானை வாங்குறதுக்கு போறாங்க ஹைதராபாத்.
டேய் தள்ளிக்க சாமி. ஏடா டே ராதா, ஏடா இங்கே இருக்கிற விராலி வேலையில பொங்கப்பாடை கிடைக்கல, ஐரா பார்த்து போறா இருக்கிறா.
அந்த சாமிக்கு அங்கே தாண்டா பானை வாங்கணும்.
ஹைதராபாத்.
சரி விடுங்க சாமி, கரெக்டாக கண்டுபிடிச்சிட்டி.
ம்
ஹைதராபாத்.
பானை வாங்கி வந்து சரி வாக்கும் போது பானையை மாத்தி அண்டா வத்திட்டு வந்துட்டாங்க,
ஆ
அவங்கள்ட்ட இருக்கு அவங்ககிட்ட இருக்கு அவங்ககிட்ட வரைக்கும் கண்ணு பொட்டேன்னு நினைக்கிறேன்
எதுக்குப்பா மஞ்ச நீர் ஆடி இருப்பாங்க?
மறந்துட்டாங்க.
எல்லாருமே.
ஒரு வழியா பானையை வாங்கி பானையை கூட்டி உழ வைக்கும் போது தீப்பெட்டியை மறந்துட்டாங்க.
ம்
ஐயோ
தீப்பெட்டி வாங்குறதுக்கு போறாங்கப்பா தெளிச்சத்து நல்லூர்.
டேய் என்ன ஊர் சொல்லு, திருப்பி சொல்லு.
தெளிச்சத்த நல்லூர் மதுரை மாவட்டம், சிவகங்கை ஒன்றியம், புதுக்கோட்டை ஊராட்சி.
அது எங்கே இருக்குது? சரி,
ஏய் அடே எங்கடா கொண்டு வந்து எங்கடா?
ரெண்டு ரெண்டு மாவட்டம் ரெண்டு மாவட்டம் மூணு மாவட்டத்தை சொல்லிட்டேன்.
மதுரை மாவ சாமி, மதுரை மாவட்டம்
ஆமாம், சிவகங்கை மாவட்டம், புதுக்கோட்டை மாவட்டம், மதுரை மாவட்டம். இப்போ நிற்கிறது.
அதான் அங்கிட்டு இருக்க கூட பரவாயில்ல சாமி, அங்கேருந்து இங்கே புதுக்கோட்டை மாவட்டத்துக்கு எதுக்கு சாமி வாரியா?
ஆ தீப்பெட்டி வாங்க வந்திருக்கிறேன்.
அடே
அங்கே இடையிலலாம் ஊரில் எங்கேயுமே கடை இல்லைன்னு.
தீப்பெட்டி வாங்கி அடுப்பு பற்ற வைக்கும் போது
ம் ஐயா
தீப்பெட்டி வாங்கினா அடுப்பு தாண்டா பத்த அப்புறம் நாரதர் சாமி போச்சுடா.
மண்டவளத்தை மறந்துட்டாங்க.
மண்டை ஏன் சார் ஏண்டா நான் மண்டை வளர்த்ததை மறந்தாங்களா?
மண்டவளம் வாங்க.
மண்டவெல்லாம் வாங்குறதுக்கு போறாங்க உத்ரோச மங்கை.
ஐயோ அம்மாடியோ
எங்கே இருக்க தெரியுமா? ராமநாதபுரம் மாவட்டம் உத்தரகோசமங்கை. அங்கே போகிறாங்களாம்.
ராதா
இடையில மூணு மாவட்டத்தை விட்டுருக்கான் பாருங்க. இந்த மாவட்டத்தில் எந்த மாவட்டத்திலுமே கடையே கிடையாது.
நீங்க சும்மா இருங்க சாமி. அவன் மண்டை வெள்ளம் வாங்குறதுக்கு ஏடா
மண்டவளத்தை உடைக்க போறேன்.
மண்டை வெள்ளத்தை உடைக்கிறதால இன்னைக்கு ஓ மண்டையை உடைக்கிறடான்னு பாக்குறேன்.
எங்கடா அவங்களெல்லாம் பிடிச்சாங்கன்னு தெரியலையாடா.
சாமி அவன் ஏதோ சின்ன பையன் தெரியாம பேசிட்டான்.
சரி
வாயை திறந்தானா அவ்வளோதான், எல்லாத்தையும் க்ளோஸ் ஆக்கிடுவேன் சாமி.
சரி
அவன் தெரியாம பேசிட்டான். அவன் சார்பாக நான் உங்க காலில் விழுந்து கேட்குறேன்.
சரி.
பரவாயில்ல, உங்க பேர் சாமியா?
என் பேரை என் பேரை கேட்டுக்கிட்டு நீங்கள் என்ன பண்ண போறீங்க?
ஆ சாமி நீ அப்ப நீ தான்டா சரி வாடா
மண்டவெல்லாம் வாங்கியாச்சு.
சரி.
பொங்க கிண்டம் போது கிஸ்மிஸ காணோம்.
டேய் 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 ஏதாவது சொன்னாலும் வச்சுக்க, ஓங்கி அட்டிச்சேன்னு வச்சுக்க.
சாமி.
என்ன வளம்?
இப்பதான் கிறிஸ்துமஸ் வந்திருக்கேன், என்ன முந்திரி இருக்குது, சவரிசி இருக்கு, எல்லாத்தையும் வருவேன் பொறுங்க, அவசரப்படாதீங்க.
முந்திரி பருப்பை வாங்குறதுக்கு போறாங்கப்பா முள்ளு செடி பட்டி.
முந்திரி பருப்பு வாங்க முள்ளிச்செடி வெட்டி
எப்படி அதெல்லாம் ஊருங்கிறேன், வாயில் வர்றதெல்லாம் ஊரு பேரு என்னெல்லாமான்னு சொல்லுவேன். அதுக்கே நீங்கள் கேட்டுக்கிட்டு மண்டை ஆட்டிட்டு உட்காந்துருங்க.
அந்த ஊரு ராமநாதபுரம் கடற்கரையை ஒட்டி ஒரு கிலோமீட்டர் தூரத்தில் இருக்கு.
அதே ஒரு கிலோமீட்டர் பக்கத்தில் என்ன ஊரு?
ஒரு தடவை தான் சொல்லுவேன். அந்த முள்ளிப்பட்டி முள்ளிச்செடிப்பட்டி என் தம்பிகளுக்கு தெரியணும்.
முள்ளிச்செடி பட்டியடா. டே முள்ளிச்செடி பட்டியடா, முள்ளிச்செடி பட்டி.
நான் சும்மா தம்பி.
திருப்பி ரெண்டு வார்த்தை நிமித்துட்டு திருப்பி கேட்டால் சொல்ல தெரியாது.
அப்போ அந்த கடாவட்டுக்கெல்லாம் அவங்க வந்தவங்க அன்னைக்கு உட்காந்தவங்க என்ன எந்திரிக்கலையே.
சொல்லுங்க சொல்லுங்க சொல்லுங்க. எப்படி எந்திரிப்பாங்க? எல்லாம் உங்களுடைய ரசிகர்கள்.
ஒரு வழியா பொங்க வச்சாச்சு.
சரி.
பொங்க கரண்டியா காணோம்.
டேய் டேய், பொங்க வைக்க பொங்க பானை இருக்கும்போது
கரண்டி வாங்குறதுக்கு போறாங்க காரியாவட்டி பக்கத்தில் உள்ள குரண்டி.
குரன்
ஆத்தி நாடகத்தை கொண்டுட்டியா? கேட்டா டேய், பொங்க வைக்கிறப்பவே அரிசியை போடுறப்பவே கிண்டுறதுக்கு கரண்டி வேணும். பொங்கலை இறக்கியாச்சா?
இல்லை தம்பி.
அதுக்கு
அப்ப மட்டையை வெட்டி கட்டியிருக்காங்க, பனை மட்டை.
ஆ ஆ பணமட்டை.
எல்லாத்தையும் சமாளி பண்ணாடே.
ஏ அப்பா,
ஆ சொல்லுங்க சொல்லுங்க. பணமட்டை.
ஒரு வழியா கரண்டியை வாங்கிட்டு வந்து பொங்க போனது மொத்தம் ஒரு லட்சத்தி முப்பத்தஞ்சாயிரம் ஆளு. கிண்டுன பொங்க காப்புடி பொங்க அம்புட்டு பேரும் தின்னுட்டு மிச்சம் இருக்குடா.
ஆ
ஏப்பா காப்படி பொங்கலா? ஒரு லட்சத்தி இருபதாயிரம் பேர் போனதுல தின்ன மிச்சம் காப்படி பொங்க இருக்குது. நாரதர் ஒதுக்கிட்டாரு புள்ள தாச்சி போல. நீ அப்படியே முடிப்ப முண்டை.
ஒரு வழியா கடா வெட்டி பேர் வச்சுட்டாங்க.
பேரை சொல்றா.
சாமி இங்க வாப்பா, இவ்வளவு நேரம் சொல்லி வந்து இல்லை, எங்க ரெண்டு வந்து சம்பளத்தையும் சேர்த்து கூட ஒரு நூறுரூவா எக்ஸ்ட்ரா தாரு. எங்க நீ இப்ப சொன்னது ஊரை திருப்பி சொல்லு சாமி. பொறுமை சாமி. வந்தது யாரு சாமி?
நான் தான் அந்த பிள்ளையாரோட மூஞ்சுரு.
பிள்ளையாரோட மூஞ்சிர அது குஞ்சுக்குள்ள இருக்கும்.
என் பேர் வீரத்தேவன்.
அப்பா பெயரு?
மாற்று
டேய் ஏண்டா உங்க அப்பா பேரை கெட்டவ?
நம்பிராஜன்.
அம்மா பெயரு?
வண்டி ஓட்டி
ஐயே, அம்மா பேரை சொல்லு.
நங்கை மோகன்.
நங்கை மோகினி. நீங்க இங்க என்ன வேண வர்றீங்க?
சென்றிங் பல கடைக்கு வந்தோம்.
அது ஆரம்பிச்சிட்டியா?
என்ன என்ன வேலை பார்க்குறீங்க?
திணைக்காவல்.
பார்ப்பது ஆண்களா பெண்களா?
கால் லிட்டர் சீம்பால்.
தாய் பெண்களா ஆண்களான்னு கேட்ட சீம்பாலா?
இங்க வராது
பெண்கள்.
பெண்களுடைய பெயர்கள்?
மாட்டு வண்டி.
டேய் பெண்களுடைய பெயரை சொல்லியா?
அது இல்லையா? ஒன்று வள்ளி.
அடுத்த பெண்மகள்.
நம்மால் மூணு லிட்டர் கிரைண்டர்.
உனக்கு மூணு லிட்டர் கிரேண்டரா?
ஆமாம்,
அது கிரைண்டர் இல்லைங்க, ஊதுவத்தி.
பொம்பளை பிள்ளை நல்லா அழகா, பொம்பளை பிள்ளை தம்பி, பொம்பளை பிள்ளை அழகா இருக்குமா?
போதும் மிக்சி. ஆ, நீங்கள் ஓட்ட குட்டி மாதிரியே இருக்கும்.
சரி, நீங்கள் என்ன செய்றீங்க? நீங்கள் கூட்டியாந்து என்கிட்ட விடுங்க.
சரி, அவர்கிட்ட ரூம் சார்ஜோட ரெண்டு எழுநூறு வாங்கு.
ஏன் சாமி? சாமி சாமி இங்க வாங்க சாமி. சாமி வாங்க, கோச்சிக்காம வாங்க.
சொல்லுப்பா.
கோச்சி அஞ்சு விடணுமா?
அதனால ஒன்றும் கிடையாது.
ஒரு ஏழ்நூற்றம்பது ரூபா தெரியலா?
எதுக்கு?
இங்கே இருந்து நான் ஊருக்கு போய்க்குவேன். கொடுத்தீங்கன்னா உங்களை கொண்டு விட்டுட்டு கூட்டி வர சொன்னீங்கல்ல, உங்களுக்கு ஏற்ற புள்ள.
எதுக்குங்கிற? ஆமா,
என்ன எனக்கு ஒரு மன வருத்தம்னா, அந்த பிள்ளை ஒல்லியா இருக்காப்புல சரி, உங்களுக்கு தொப்பை இடிக்க.
ஆ ஏ தம்பி, நீங்க தவறு நினைக்க கூடாது. கூப்பிட்டு வந்தாலும் ஆசீர்வாதம் வழங்கலாம்னு கூப்பிட்டு சொன்னேன்.
ஓ அப்படிங்களா? பொறுமையா போங்க சாமி.
அவர் என்னடா கருது வண்டி மாதிரியே போறாரு.
அரைச்சு விடட்டா. அடி ஆயா எலி சுத்து
என்னப்பா இவ ரூம் பாய் மாதிரி வந்துக்கிட்டு இருக்க ஒரு ஆளா? எங்கே போயிட்டு வர்றிய?
பாப்பா கட்டி விட்டு என்ன கேட்குறேன்?
என்ன ஒரு ஆள் குறையுதே, கடைசி யானை குட்டியை காணா.
பின்னாடி சரிச்சு விட்டுட்டு இருக்காங்கண்ணே நொங்கு மரத்தில் ஏறி.
மணி லேசா குனி பாதம். என்னடா பரிசனம் போட்டு பாதியில் வந்து பொம்பளை மாதிரி வந்து நிற்கிறா. பார்த்தா நட்டுவாக்களி.
இன்னும் விடலையா அத?
இந்த பொம்மையை எங்கனையோ ஒரு ஜவுளி கடையில் பார்த்துருக்கேன்.
அதுதான் இப்படி இப்படி.
அண்ணே, நம்ம புதுக்கோட்டை ஆதி அலங்காரத்தில் பார்த்துருப்பனே.
ஆதி அலங்காரமா இது? பாதி அலங்காரமாக வந்திருக்கு. நம்ம இடத்துக்கு இவர் வந்திருக்கார், தர்பூசணி கம்பெனி ஓனர்.
எவர் வந்திருக்காரு?